எல்லாரும் ஆசைப்பட்டா போகலாம். எனக்கு இது வரைக்கும் அப்படி தோணலை. உங்கள் யாருக்காவது ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போவது என்ன பலன் தரும்? நான் ஒரு முறை கிரிவலம் போயிட்டு வந்தேன், அதற்கு பலன் உண்டா சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறதே நம்மளுடைய பலம் தானே. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். க கண்டிப்பாக தொடர்ந்து போகணும். ஆனால் சொர்க்கம் நரகம் இருக்கா? இல்லைன்னு தான் ஆத்மாக்கள் சொல்கிறாங்க. சொர்க்கத்தில் எந்த தெய்வங்களும் ஆத்மா உணர்வுகள் இருப்பாங்கன்னு சார்ஜ் உணர்வுகளுக்கு போயிடுவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி சிஸ்டர். நிறைய தகவல்கள் சொல்கிறீங்க மக்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்களும் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அது மாதிரி எல்லாருமே எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. நமக்கும் தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். நீங்களும் எங்களுக்கு தெரியாத விஷயங்களை நிறையா ஷேர் பண்ணிக்கிங்க எங்களோட. வாசு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். வாசு வீடியோ எனக்கும் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் எனக்கு பிடிக்கும். அண்ணா ஆத்மா கிட்ட பேசுகிற போல கடவுள்கிட்ட பேசணுமாண்ணா? அது ட்ரை பண்ணலாம், பட் வந்து அது தப்பாக மாறிடும். ஏன்னா பேரே கோஸ்ட் பாக்ஸ். அப்போ பேயும் கடவுளையும் ஒன்றா வைக்கிறியான்னு ஒரு பக்கம் இருந்து பிரச்சனை பூதாகரமாக கிளம்பி மண்ணுக்குள்ளே இருந்து வர மாதிரி வரும். ஏன்னா வந்து கடவுளை நான் வந்து ரொம்ப நேசிப்பேன், கடவுளை ரொம்ப வணங்குவேன். எனக்கும் அருள் வரும், அம்மனுடைய அருள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு இருக்குது. அதனால் வந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம கொண்டு போகக்கூடாதுல்ல. சார், நம்ம வாழ்வது சொர்க்கமா? உண்மையை சொல்லுங்கள். நரகத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். சொர்க்கம் அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி நம்மளுக்கே நம்ம நரகத்தை தேடிக்கிறோம். நமக்கு சொர்க்கம் தான் வாழ்க்கை. அதை சொர்க்கமாக பயன்படுத்தாமல் நரகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அவ்வளோதான் நம்ம பயன்படுத்துகிற முறையில் இருக்குது. பணம், காசு, சொத்து, சுகம்னு தேடி நம்ம வந்து இந்த சொர்க்கத்தை நரகமாக மாற்றிட்டோம். யாரையும் மதிக்காமல் பணத்துக்காக தேடிட்டு புகழுக்காக அலைஞ்சிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் இழக்க தயாராகிட்டோம். கலியுகத்தில் தான் நம்ம நம்மளை ரிசர்ச் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த சான்ஸ் கிடைக்காது.
ஜோதி காஃபி குடிங்க. Okay okay okay, thank you thank you. அவ்வளோதான். இனிமேட்டு என்ன டீ காஃபி ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அண்ணா அண்ணா உங்கள் உதவியை பல ஆத்மாக்கள் எதிர்பார்த்து இருப்பது தெரிகிறது. உங்கள் பணி தொடரட்டும். நன்றி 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 அண்ணா. சீக்கிரம் கல்யாணம் ப thank you. உண்மையான சந்தோஷம் என்னங்கண்ணா? உண்மையான சந்தோஷம் பணம் காசில் இல்லை, நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கிற பொறுப்பும் நம்ம கையில் தான் இருக்குது. பணமோ காசோ சொத்து சுகமோ நம்மளை சந்தோஷப்படுத்திடாது. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பாக்கியம் அன்பாலையும் பண்பாலையும் ஆணவம் இல்லாமல் கௌரவம் இல்லாமல் திமிரு இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்தினால அது உண்மையான சந்தோஷம். யார் அந்த நல்லி எலும்பு? ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க ப்ளீஸ். கண்டிப்பாக சீக்கிரம் காட்டுறோம் அந்த நல்லி எலும்பை. நீங்களே எல்லாரும் பயந்துருவீங்க, அரண்டுருவீங்க. அந்த நல்லி எலும்பு அந்த அளவுக்கு சீன் போடும். நல்லது பண்ண ஆத்மா நிம்மதியாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். பூமியில் நல்ல விஷயங்களையும் நல்லதையும் செய்யும் பொழுது நமக்கு அங்கேயும் நல்லதே நடக்கும். வீட்டில் இரவில் திடீரென்று இரண்டு கண்கள் மட்டும் சிவப்பாக தெரிந்தால் அது கடவுள் சக்தியா இல்லை ஆத்மாவா? கடவுள் தான். கர்மா ஜீத் பண்ணணும் கண்டிப்பாக. அண்ணா நான் கோயில் வச்சிருக்கேன் அண்ணா, நானும் ஓஜா போர்டில் பேச முடியுமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, அது தப்பாக போய் முடிஞ்சிடும். வேண்டாம். நீங்கள் கோயிலை நல்லபடியாக பாருங்கள், கோயிலுக்கு நல்ல விஷயங்கள் செய்யுங்க. நீங்கள் என்ன கோயில் வச்சுருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.